நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தினு தினுசா ஒரு பக்கம் பிரச்சனையை கொண்டு வராங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, தினு தினுசா பிரச்சனையை கொண்டு வராங்க. இந்த பிரச்சனையெல்லாம் எப்படா முறியடிக்கிறது, இதுக்கு ஒரு எல்லையே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டு கார்டே இல்லையா சார் அப்படின்ற மாதிரி தாங்க இங்க போயின்னு இருக்கு. நம்ம ராஜேஸ்வரியை பார்க்கறதுக்கு மல்லிய வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்படியே ராஜேஸ்வரியை பார்க்கணுமே, அப்படியே தக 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 தகன்னு எரியறாங்க ஒரு பக்கம். அப்படியே ரண கொடூரமா இருக்காங்க. யாரா அது என் தம்பியை நைட்டெல்லாம் வச்சிருந்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தாறு மாறா பேச்சு பேசுறாங்க. அந்த பேச்செல்லாம் கேட்கும்போது நமக்கு ஒரு பக்கம் காதுல ஏத்த கரைச்சி ஊத்துற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பேச்சு தூள் கிளப்புது, ஒரு பக்கம் பட்டையை கிளப்புது. நம்ம மல்லி சும்மா இருப்பாங்களா? அப்படியே நார்மலா உள்ள போயிடுறாங்க. கேஷுவலா போயிட்டு குளிச்சுட்டெல்லாம் வெளியே வராங்க. நம்ம ராஜேஸ்வரி திரும்பின்னு இருக்காங்க. அப்படியே கையில இந்த துண்டை அவ மூஞ்சில போட்டு நல்லா ஊமை குத்து குத்து குத்துன்னு கும்மாங்குத்தே அப்படியே குத்தி ஓரமா தள்ளி விட்டு அவங்க பாட்டு திருப்பி எஸ்கேப் ஆயிடுறாங்க. யாரா என்னாச்சு, டேய் சிங்கத்தாவை இப்போ ஃபர்ஸ்ட் அடிடா, கண்ணை திறந்து விட்டு அடிடா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி இந்த பக்கம் அந்த பக்கம் பக்கம் நம்ம ரஞ்சிதம் தான் நின்று இருக்கா. ரஞ்சிதம் பார்த்தா சிரிக்கிறா. ஏய் ரஞ்சிதம், உனக்கு வேற வேலை இல்லை, என்ன அடிக்கிறதா உனக்கு வேலையடி, அடிச்சதும் இல்லாம சிரிக்கிறேன், நீ வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ராஜாம்மா என்ன பார்த்து எப்ப பார்த்தாலும் நீங்க இப்படியே சொல்றீங்க, நீங்க உட்காந்து ஏதோ இப்படி இப்படின்னு டவுல போட்டு சுத்தி இருந்தீங்க, என்னாச்சு ஏதாச்சும் நான் பார்த்து சிரிச்சுன்னு இருந்தேன், இதுல என்ன தப்பு இருக்கு? என்னது டவுல் என் மேல விழுந்து நானே சுத்தி இருந்தேன், ஐயோ அந்த வீட்டுல எதானே இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறேன். நம்ம மல்லி ஒரு பக்கம் வெண்பாலாம் அந்த பக்கம் நின்று உளுந்து உளுந்து பக்க பக்க பக்கன்னு சிரிச்சுன்னு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் அடடடடடா வேற லெவல் ஒரு பக்கம் சித்ரா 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 அச்சுரா அச்சுரா அந்த மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷத்துல இருக்காங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் சந்தோஷம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கலைங்க இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அடா உண்மையா நடந்துச்சடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உண்மையா நடந்துருச்சுங்க. இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு சத்தியமா யாரும் எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. வேற லெவல் தரமான சம்பவம்னே சொல்லலாம். அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவலா காத்துன்னு இருக்கின்றது நல்லாவே எனக்கு தெரியுதுங்க. அப்படி என்னென்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தலைவன் விஜய் இருக்கார்ல, அவரும் வராரு. அக்கா என்னக்கா சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நைட்டெல்லாம் எங்கடா போனா, ஆளே இல்லை, நீ ஆளே வரல, உனக்காக நான் சாப்பிடாம அந்த அக்கா பட்னியா இருந்தா தெரியுமாடா அப்படின்ற மாதிரி பேசுனாங்க. அக்கா நான் உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தேன், ஆனா என்ன பண்றது திடீர்னு என்னன்னு தெரியலக்கா, அப்படியே சும்மா மேகம் இடி இடிச்சு, அப்படியே சும்மா புழுதி கிளம்பிச்சு, ஒரு பக்கம் மண் வாசனை மழை வருமோன்னு சொல்லிட்டு நான் நின்ட்டேன். ஏன்டா என்னை பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதுல, வெயில் காலத்துல வெயில் கொளுத்தின்னு இருக்கு, மழை வர்ற மாதிரி இருந்துச்சோம், இவரு நின்ட்டாரோ இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? இல்ல உண்மையா சொல்லுவேன், ஆனா ஒரு மாதிரியா இருக்குங்க, அதனால தான் சொல்ல முடியல. சொல்லி தொலைடா, வெக்கப்படாதடா, அதை பார்க்கும் போது எனக்கு இரிட்டேட் ஆகுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே வெக்கப்பட்டுனே சொல்றாரு. அது ஒன்றும் இல்லைக்கா, ரொம்ப நார்மலாக தான் இருந்துச்சு, சந்தோஷமாக தான் போச்சு, எல்லாமே சுவாரஸ்யமாக தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருக்காரு, மல்லி இருக்கார்ல, அவ்வளோ வந்தா அப்படியே சும்மா அங்கே ரூம் லாக் ஆயிடுச்சு, அப்படியே அங்கேயே மாட்டின்னு அங்கேயே இருந்துட்டோம். அது ஒரு குஜாலா கிஜாலா அப்படியே ஜம்மையாக போயிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறோம் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி நானும் ஒரு பக்கம் அந்த சான்ஸை நான் மிஸ் பண்ணவும் முடியாது, அதனால நானும் அங்கேயே இருந்துட்டேங்க. அதான் காலையில வந்து வாட்ச்மேன் திறந்துட்டாங்களும் வந்துட்டான். அப்போ உன்னை ஃபைல் எடுத்துன்னா உன்னை மீட் பண்ணுறது தான் வந்தா, அப்போ அதை அவள் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவ பண்ணல இருந்தாலும் நான் பண்ணிக்கலாம் இல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அடா பாவி இந்த பச்சை புள்ள பால் குடிக்குமான்னு நினைச்சா, ஆனா நீ பீரே குடிக்கிறியாடா அப்படின்ற மாதிரி கேட்க உடனே நம்ம விஜய் வந்து சிரிச்சுக்கிட்டே போங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கிளம்பிடுறாரு. மறுபக்கம் நம்ம வெண்பா இதெல்லாம் கவனிச்சுனே இருக்காங்க உன்னிப்பா. என்னடா இது எங்க அப்பாவை நோண்ட ஆரம்பிக்கிறாங்க, எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவை பிரிக்கிறதுக்கு இது ஏதோ செலுத்திட்டம் தீரா அந்த கேள்வி இவ்வளவு சும்மா இருக்கக்கூடாது, ஏய் கேள்வி பொழந்து கட்டுன்னு தெரிஞ்சுக்க எதனா சைத்திட்டு இருந்துச்சு எங்க அப்பாவும் எங்க அம்மாவை பிரிக்க பார்த்தியானா, இப்பதான் நானே கஷ்டப்பட்டு அப்பாடுபட்டு இப்பாடுபட்டு மேப்பாடுபட்டு அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்துறது கஷ்டப்பட்டு இருக்கேன். இவ ஒரே செகண்ட்ல பிரிக்க பாக்குறா கிழவி அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் தொக்கம் துயரம் எல்லாமே இருக்கும். நாம தாங்க எல்லாத்தையும் ஒரு பக்கம் பொறுத்துக்கிட்டு எப்படி எப்படி போகணுமோ அப்படி எப்படி வாழ்க்கையில முன்னேறி போற வழியை பார்க்கணும். அதை விட்டுட்டு இவங்க இங்க குத்துது அங்க அங்க குத்துதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுதான் வாழ்க்கை பூரா குத்தினே தான் இருக்கு. அதனால அதை பார்த்தா வேலைக்கு ஆகுமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வேலைக்கு ஆகாது. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் சுவாரஸ்யம் நிறைந்த பகுதியாக தாங்க போயின்னு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்னலாம் விஷயம் நடக்க போகுது, எப்படியெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு குட்டி கதை ஒன்று சொல்ல போறாங்க. அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வேற எதுவும் இல்லைங்க. நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ராஜேஸ்வரி கிட்ட, அக்கா உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், மல்லிக்கு கம்பெனிலே வேலை தரலான்னு இருக்கு, கம்பெனிலே அவர் இருந்தால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சொல்றேன் எனக்கு புரியல, புரியுற மாதிரி சொல்லு. கம்பெனிலே வச்சுருக்கான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு. என்னடா சொல்ற புரியுற மாதிரி சொல்லு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.